அன்பார்ந்த சிங்கள மக்களுக்கு தமிழன் எழுதும் ஒரு மாசற்ற கடிதம். நலமென்று சம்பிரதாயமாக எழுதி இக்கடிதத்தில் பொய்மை கலப்பதை நான் விரும்பவில்லை. உங்கள் நாட்டில் நடந்ததை, நடந்து கொண்டிருப்பதை எண்ணி பார்க்கும் எவரும் நலமில்லை. 30,000 சிங்கள குடும்பங்கள் கடந்த போரில் தங்களது குடும்பத்தினரை இராணுவத்தில் பலி கொண்டிருக்கும் போது நலமறிய ஆவலென்று தங்களை கேட்டு எழுதுவதிலும் பொருளில்லை. நிற்க. முதலில் உங்களின் போர் வெற்றிக்கு நான் வாழ்த்து சொல்லியாக வேண்டும். ஆனாலும் வாழ்த்துவதற்கு என்னிடம் உளப்பூர்வமான வார்த்தைகள் ஒன்றுமில்லை. அதற்கு பதிலாக சம்பிரதாயமாக வாழ்த்துவதற்கு எனக்கு சம்மதமில்லை. மேலும் எந்த ஒரு போர் வெற்றியும் வாழ்த்துவதற்கு உரியதல்ல. போரில் கொல்லப்படும் ஒரு மனித உயிரின் மதிப்பை விட உயர்வானதாக எந்த ஒரு போர் வெற்றியும் இருக்க முடியாது. இருப்பினும் பொது மரபு கருதி கூட உங்கள் போர் வெற்றியை வாழ்த்த இயலாமைக்கான காரணம், உங்கள் அரசு சொல்வது போல் நடந்தது பயங்கரவாத எதிர்ப்பு போரில்லை. அதில் நீங்கள் அடைந்தது வெற்றியும் இல்லை, காட்டியது வீரமும் இல்லை. தோற்றுப்போன இனத்தைச் சேர்ந்தவன் இப்படித்தானே எழுதுவான் என அவசரப்பட்டு முடிவெடுத்து விடாதீர்கள். நான் உங்களுக்கு ஒரு மாசற்ற கடிதத்தையே எழுத விளைகின்றேன். பயங்கரவாத புலிகளால் பல ஆண்டுகாலம் சிறைப்படுத்தப்பட்டிருந்த வன்னி தமிழ் மக்கள் உங்கள் இராணுவத்தால் விடுவிக்கப்பட்டதுதான் உங்களின் போர் வெற்றி என்றால், அப்போர் வெற்றியை விடுவிக்கப்பட்ட வன்னி தமிழ் மக்கள் அல்லவா முக்கியமாக கொண்டாடியிருக்க வேண்டும். வாருங்கள் வன்னி மக்களே, உங்களை சிறையிலிருந்து விடுவித்து விட்டோம். இன்று முதல் உங்களுக்கு விடுதலை, கொண்டாடுங்கள் உங்கள் விடுதலையை, கொண்டாடுங்கள் இந்த போர் வெற்றியை என உங்கள் அரசு வன்னி தமிழ் மக்களை தானே கொண்டாட அழைத்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு அழைக்கப்பட்டிருக்க வேண்டிய 3 லட்சம் வன்னி தமிழ் மக்களும் அப்போது உங்கள் அரசால் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள்.
தோற்றவர்கள்தான் போரின் இறுதியில் சிறைப்பிடிக்கப்படுவார்கள் என்பது மரபு. வன்னி மக்கள் போரில் தோற்றவர்களா வென்றவர்களா? தோற்றவர்கள் என்றால் இந்த போர் தமிழ் மக்களுக்கும் உங்கள் சிங்கள இராணுவத்துக்கும் இடையிலான போர் என்பதையே குறிக்கும். வென்றவர்கள் என்றால் உலக போர் வரலாற்றிலேயே வென்றவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவதாக சொல்லப்படுவது இதுதான் முதலும் கடைசியுமாக இருக்கும். தமது வாழ்விடங்களில் 15,000 சதுர கிலோமீட்டருக்கு பரவி கிடந்த மக்களை அங்கிருந்து விரட்டி முள்வேலி சிறைகளில் அடைத்ததுதான் அவர்களின் விடுதலை என்று உங்கள் அரசு சொல்கிறது. இந்த விந்தையை உலகில் மனச்சாட்சியுள்ள எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அரசு விடுமுறை அளித்து 1000 ரூபாய் நோட்டு அச்சடித்து கோலாகலமாக நீங்களே போர் வெற்றியை கொண்டாடினீர்கள். இதில் பிழை ஏதுமில்லை. சிங்களவரின் போர், சிங்களவரின் வெற்றி, சிங்களவர்கள் கொண்டாடுகிறார்கள். இதில் யார் என்ன பிழை சொல்ல முடியும்? தமிழருக்கு பதிலாக 3 லட்சம் சிங்கள மக்கள் சிறைப்பட்டிருந்தால் போர் வெற்றி கொண்டாட்டங்களுக்கு உங்கள் சிங்கள மனச்சாட்சி இடம் தந்திருக்காது. சிறைப்பட்டிருப்பது தமிழர்கள். அவர்களை சக மனிதர்களாக நடத்தி வராத சிங்களவர்களின் மனச்சாட்சிக்கு இதில் எந்த உறுத்தலும் இல்லை. எனவே உங்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் எந்த போலித்தனமும் இல்லை, சம்பிரதாயங்களும் இல்லை. மிகவும் உணர்ச்சி வயப்பட்டு கொண்டாடினீர்கள். உங்கள் இராணுவத்தினரின் வீரம் குறித்து புகழ்ந்து பேசி புலகாங்கிதம் அடைந்தீர்கள். போரில் உங்கள் இராணுவத்தினரின் வீரம் எப்படி இருந்தது என்பது குறித்து சில வார்த்தைகள் எழுத விரும்புகின்றேன். மனிதனுக்கு மனிதம் வீரம் என்பதோ, நாட்டுக்கு நாடு இனத்திற்கு இனம் வீரம் என்பதோ இன்றைய நவீன நாகரிக உலகிற்கு ஏற்புடையதல்ல. மேலும் எதிர்ப்புதான் உலகில் வீரமாக ஏற்கப்பட்டு வருகிறதே ஒழிய அடக்குமுறைகள் வீரமாக உலகில் பதிவு செய்யப்படுவதில்லை. அடக்குமுறைகள் என்பவை அரசுகளால் கையாளப்படுபவை. உங்கள் அரசு செய்தது அடக்குமுறை. அது எப்படி வீரமாக இருக்க முடியும்?
வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைந்தவர்களை விட தங்களை வீரர்களாக காட்டிக் கொள்ளுவது எல்லா போர்களிலும் நடந்து வருவதுதான். போரில் வெற்றியும் தோல்வியும் வீரத்தால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவதில்லை. இலங்கையின் புரன் அப்பு கெப்பிட்டி போல தமிழ் மன்னர்கள் சங்கிலியன், பண்டாரவன்னியன், விக்கிரம ராசசிங்க என பலரும் அந்நியரை எதிர்த்து இறுதியில் தோற்றவர்களே. இவர்களெல்லாம் வீரமில்லாமல் தான் தோற்றார்களா? இல்லை, அந்நியர் தான் வீரத்தால் வென்றார்களா? படை சமநிலையும் போர் சூழல்களும் மிகவும் ஏற்றத்தாழ்வாக இருக்கும் போர்களில் வலியவரின் வீரம் அர்த்தமற்றது, வெற்றி பெருமிதங்கள் அற்பத்தனமானது. தமிழீழ விடுதலை புலிகளை விட 15 மடங்கு பெரிதான இராணுவத்தை கொண்டு ஒலிவேக கிஃபீர் விமானங்கள் உட்பட பல்வேறு கனரக ஆயுதங்களையும் கொண்டு 20 நாடுகளின் போர் உதவிகளையும் கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு போர் என்று உலக நாடுகளின் ஆதரவையும் கொண்டு நிதானித்து சண்டையிடும் 3 ஆண்டுகால அவகாசத்தையும் கொண்டு உங்கள் இராணுவம் பெற்ற வெற்றியில் அதன் வீரத்திற்கு என்ன பங்கிருக்க முடியும்? எங்கள் இராணுவத்தின் போருத்திக்கு இதில் பங்கில்லையா என நீங்கள் கேட்கும் கேள்வி எனக்கு புரிகின்றது. உங்கள் இராணுவத்தின் போருத்திதான் உங்கள் போர் வெற்றிக்கு காரணம் என்பதை நான் புரிந்து கொள்கின்றேன். அந்த போருத்தி என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கனரக ஆயுதங்களால் குண்டுகள் பொழிந்து பொதுமக்களை ஓரிடத்தை நோக்கி விரட்ட வேண்டும். அதன் பிறகு அவர்களை எளிதாக சுற்றி வளைக்க வேண்டும். தாக்குதல் நடாத்தாத பகுதி என்று அறிவித்து அவர்களை அங்கு வரவழைத்து தாக்க வேண்டும். மருத்துவமனைகளை அழிக்க வேண்டும். பொஸ்பரஸ் வெப்ப ஆயுதங்களையும் பயன்படுத்த வேண்டும். மக்களுக்கான உணவு, குடிநீர், மருந்து, குழந்தைகளுக்கான பால்மா உட்பட அனைத்தையும் தடுக்க வேண்டும். தாக்குதலுக்கும் பட்டினி சாவுகளுக்கும் பயந்து பொதுமக்களை நம் பக்கம் வர வைக்க வேண்டும். வராதவர்கள் பல ஆயிரம் பேராக இருந்தாலும் அனைவரையும் கொல்ல வேண்டும். வந்தவர்களை இயங்க முடிந்தவர்கள், இயங்க முடியாதவர்கள் என இனம் பிரிக்க வேண்டும்.
இயங்க முடிந்தவர்களை கொல்ல அனுப்ப வேண்டும் அல்லது வெளி உலகிலிருந்து அவர்களை துண்டிக்க வேண்டும். இயங்க முடியாதவர்களை முள்வேலியில் சிறை வைத்து முழுமையாக சோதிக்க வேண்டும். இதையெல்லாம் சாட்சிகளின்றி செய்ய ஐநாவையும் சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கத்தையும் முன்கூட்டியே போர் பகுதிகளிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும். அயல் நாட்டு ஊடகங்கள், சிங்கள நடுநிலை ஊடகங்கள் உட்பட எவருக்கும் அனுமதி மறுக்க வேண்டும். ஆம், இந்த போர் உத்திதான் போரில் வெல்ல உங்கள் இராணுவம் வகுத்து பயன்படுத்திய போர் உத்தி. 10,000 விடுதலை புலிகள் கொல்லப்பட 1,40,000 பொதுமக்களை கொன்ற கோழைத்தனமான போருத்தி. உங்கள் அரசை போர் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கியிருக்கும் போருத்தி. இப்போருத்தியில் பெற்ற வெற்றியைத்தான் தனது வீரம் என்று உங்களை உங்கள் இராணுவம் புகழச் சொல்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் வெற்றி கொண்டாட்டம் போடுகின்றது. ஆனால் போரில் என்ன நடந்ததென்று உங்களுக்கோ உலகத்திற்கோ விளக்க உங்கள் அரசு உரிமையற்றது என்று உறுதியாகச் சொல்லுகின்றேன்.